தீர்த்த நீராடலுக்கு முக்கியத்துவம் தரும் விழா மாசி மகம் ஆகும். மாசி மாதத்தில் பௌர்ணமியை ஒட்டி வரும் மகம் நட்சத்திரத்தில் இவ்விழா நடைபெறும். தீர்த்தங்களுடன் அமைந்துள்ள பெரும்பாலான கோயில்களில் இந்நாளில் தெப்பத் திருவிழா நடைபெறும். மாசி மாதத்தில் சிறுவர்களுக்கு உபநயனம் செய்வதும் மந்திர உபதேசம் செய்வதும் சிறப்பு. சிவபெருமான் குழந்தை வடிவில் வந்து தமது திருவிளையாடல்கள் மூலம் அருள் புரிந்தது மாசி மாதத்தில்தான் என்பது புராண கூற்று. பிரகலாதனை கொல்வதற்காக நயவஞ்சகமாக வந்த அரக்கி தீயில் வெந்து சாம்பலான நிகழ்ச்சி மாசி மாதத்தில்தான் நடந்தது. மாசி மாத சங்கடஹர சதுர்த்தி மிகவும் சிறப்புடையது. அன்று விரதம் கடைபிடித்து விநாயகரை வழிபட்டால் எல்லா விதமான தோஷங்களும் விலகும் என்பர். பிரகலாதனை கொல்வதற்காக நயவஞ்சகமாக வந்த அரக்கி தீயில் வெந்து சாம்பலான நிகழ்ச்சி மாசி மாதத்தில்தான் நடந்தது. மாசி மகத்தன்றுதான் mahavishnu வராக அவதாரம் எடுத்து அசுரனை வதம் செய்து பூமியை மீட்டு கொண்டு வந்தார். மாசி மாதத்திற்கு அதிதேவதை mahavishnu. அதனால் mahavishnu வை இம்மாதம் முழுவதும் துளசியால் அர்ச்சித்து வழிபட்டால் இல்லத்தில் சுப காரியங்கள் தடையின்றி நிறைவேறும். மாசி மகத்தன்று திருவண்ணாமலையார் பள்ளி கொண்டப்பட்டு என்னும் ஊருக்கு எழுந்தருளி வல்லாள மகாராஜனுக்கு மகனாக காட்சி கொடுத்து நீத்தார் கடனுக்குரிய வழிபாட்டினை நடத்தினார். வல்லாள மகாராஜனுக்கு வாரிசு இல்லாததால் சிவபக்தனான மகாராஜனுக்கு sivan நீத்தார் கடன் அளித்ததாக புராணங்கள் சொல்கின்றன. மாசி வளர்பிறை சதுர்த்தி திதியில் நடைபெறும் முழுக்கு தேவர்கள் செய்யும் பூஜை என்பது ஐதீகம். மன்மதன் சிவபெருமானால் எரிக்கப்பட்டது மாசி பௌர்ணமியில்தான். மாசி மாதத்தன்று மந்திர உபதேசம் பெறுவது சிறந்ததாக கருதப்படுகிறது. குலசேகர ஆழ்வார் மாசி மாதம் புனர்பூச நட்சத்திரத்தில் தான் அவதரித்தார். அன்னதானத்தின் பெருமைகளை உணர்த்துவது மாசி மகம்தான். அகத்தியர் தன் விருப்பங்கள் நிறைவேற தவமிருந்து அருள் பெற்றது மாசி மாதத்தில்தான். மாசி மாத பூச நட்சத்திர தினத்தன்றுதான் முருகப்பெருமான் சுவாமிமலையில் தன் தந்தை சிவபெருமானுக்கு பிரணவ பொருளை உபதேசம் செய்தார். பிரம்மஹத்தி போன்ற பெரும் பாவங்களை போக்கி பேய்க்கும் நற்கதி கொடுக்கும் இரு ஏகாதசி வருவது மாசி மாதத்தில்தான். உயர் படிப்பு விரும்புபவர்கள், ஆராய்ச்சி செய்ய விரும்புபவர்கள் மாசி மக நாளில் அவற்றை தொடங்கினால் அதில் சிறந்து விளங்கலாம். காரடையான் நோன்பும் சாவித்திரி விரதமும் இம்மாதத்தில் வரும் விசேஷ விரதங்கள்.
மாசி மகம் அன்றுதான் காமதகன விழா நடைபெறும். மாசி மாதத்தில் வீடு குடி போனால் வாடகை வீடாக இருந்தாலும் அவ்வீட்டில் அதிக நாட்கள் வாழ்வார்கள். எனவே இம்மாதத்தில் புது வீடு கிரகப்பிரவேசம் செய்யலாம். மாசி மக நட்சத்திரத்தில் பிறப்போர் ஜகத்தை ஆள்வார் என்பதும் மாசி கயிறு பாசி படியும் என்பதும் பழமொழி. இம்மாதத்தில் பெண்கள் புது மாங்கல்ய சரடு கட்டிக்கொள்வது சிறப்பானது. மாசி மகத்தன்று நெல்லையப்பர் கோவிலில் பொற்றாமரை தீர்த்தத்தில் திருநாவுக்கரசருக்கு தெப்ப விழா நடத்துவர். இதற்கு அப்பர் தெப்பம் என்று பெயர். மாசி மாதத்தில் அதிகாலை எழுந்து குளித்த பின் துளசியால் mahavishnu வை வழிபட்டால் வைகுண்டத்தில் இடம் கிடைக்கும் என்பது ஐதீகம். மாசி மக நாளில் அம்பிகையை குங்குமத்தால் அர்ச்சித்து வழிபடுபவர்களுக்கு இன்பமும் வெற்றியும் தேடி வரும். மாசி மாத சுக்லாபட்ச பஞ்சமியில் சரஸ்வதி தேவியை மணமுள்ள மலர்களால் அலங்கரித்து வழிபட்டால் கல்வியில் சிறந்து விளங்கலாம்.